மத்திய அரசால் இன்சூரன்ஸ் பயிர் காப்பீடு திட்டம் தவிர்த்து தமிழக அரசே இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டத்தை நடத்த வேண்டும் என்றும், அறுபது வயதை கடந்த விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் மயிலாடுதுறையில் டெல்டா பாசன விவசாயிகள் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஆர்ஓ பில்டிங்ஸ் டெல்டா பாசன விவசாயிகள் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இயற்கை விவசாயி ராமலிங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் துரைராஜ் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மத்திய அரசால் வழங்கக்கூடிய இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டத்தை ரத்து செய்து தமிழக அரசு இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டத்தை நடத்தி விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். அறுபது வயது கடந்த அனைத்து விவசாயிகள் மற்றும் கிராமப்புற தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் நெல்லுக்கு உரிய விலை வழங்க வேண்டும். நெல் குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது தமிழக அரசு வழங்குகிறது. ஆனால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நெல் குவிண்டால் ஒன்றிற்கு மூன்றாயிரத்து நூறு ரூபாய், கரும்பு டன் ஒன்றிற்கு நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் வழங்குவது போல் தெலுங்கானா, ஆந்திரா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் நெல், கரும்பு, பருத்தி, சிறுதானியங்கள் உற்பத்தி ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்குவது போன்று தமிழ்நாடு அரசும் ஏக்கர் ஒன்றிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் இடுபொருள் உற்பத்தி உதவித்தொகையை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினோரு தீர்மானங்கள் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் டெல்டா பாசன விவசாயிகள் சங்க பொறுப்பாளர்கள், இளைய தலைமுறை விவசாயிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.